முட்டை மசாலா. இன்னைக்கு ஒரு ஆம்லேட்டு செமையா சமைக்கிறோம், செமையா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புடி. Always welcome to mini kitchen. First நம்ம வந்து முட்டையை உடைச்சு மசாலாலாம் கலக்கி வச்சுக்கலாம். அதை எப்படி பண்றது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். முட்டையை உடைக்க ஆயுதம் எடுத்துக்கலாம். ஆயுதத்தை போட்டு அடடடடா முட்டை உடஞ்சிருச்சு. முட்டையை உடைச்சு ஒரு பாத்திரத்துல ஊத்திக்கலாம். அடுத்தது உப்பு போட்டுக்கலாம். உப்பு நமக்கு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கோங்க, அதிகமா போட்டுறாதீங்க. அடுத்தது மசாலாலாம் எடுத்துக்கலாம். ஒரு 4 வகையான மசாலா இருக்குது. நமக்கு தேவையான மசாலா மட்டும் இப்போ ஆட் பண்றோம். அதுக்கு சின்னதாக ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் மிளகாத்தூள், கறி மிளகாத்தூள், சிக்கன் மூணையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எங்க குழந்தைங்க சாப்பிட்றதுனால நாங்க கம்மியா காரம் போட்டுக்கிட்டோம். நீங்க வந்து பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தா நீங்க பாட்டுக்கு உங்களுக்கு தேவையான காரம் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது தக்காளி, அடுத்தது பச்சை மிளகா. பச்சை மிளகாவும் வெங்காயமும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. அதையும் அப்படியே போட்டுடலாம். அதுக்கப்புறம் கலக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் எல்லாமே இதை ஆட் ஆகணும், அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. செமையா சமைக்கிறோம், செமையா ருசிக்கிறோம். அதுதான் இன்னைக்கு நம்மளோட கான்செப்ட். ஆம்லேட்டை நல்லா கலக்கியாச்சு, செம்மையா இருக்குது. கலக்கும் போதே அந்த வாசம்ங்கிறது ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டை கலக்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லேட் செய்யறதுக்கு நமக்கு தோசைக்கல் தேவை, அதை எடுத்துக்கலாம். தோசைக்கல் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். காஞ்சிருச்சு தோசைக்கல்லும். ஆயில் எடுத்துக்கலாம். லைட்டா மேலாப்புல பர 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 நாங்கள் எங்கே ஊற்றிக்கலாம். தோசை கரண்டி எடுத்து அந்த கல்லில் இருக்கிறத எல்லா பக்கமும் ஆட் பண்ணலாம். ஓகே ஓகே போதும். கலக்கி வச்ச முட்டையை ஊற்றிடலாம்.
வாவ், தோசைக்கல் சைஸே இருக்குது. நல்லா வேக விடலாம். வாசமும் அருமையா இருக்குது. நல்ல வாசம், அருமையான வாசம். லைட்டா மேலாப்புல எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஓகே ஓகே மா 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 வாசம் சூப்பரா இருக்குமா. ஆமா செல்லம், வாசம் சூப்பரா தான் இருக்குது. இரு இரு. சரி, அடுத்து திருப்பி போடலாம், நல்லா தான் இருக்கும். ஆம்லெட் புண்ற போது புண்ற போது. சூப்பர் சூப்பர்மா, இங்கிட்டு நல்லா இருக்குமா. ஐ, ஆம்லெட் ரெடி. நம்ம ஃப்ரெண்டெல்லாம் வந்திருக்காங்கம்மா, எனக்கு ஆசையா இருக்கு தெரியுமா. வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். Always welcome to mini kitchen. ஒடியாங்க ஒடியாங்க, சாப்பிடலாம் ஒடியாங்க. கட் பண்ணிக்கலாம் அதை. ஆனா 3 பேர் வந்திருக்காங்க. அம்மா நாளா கட் பண்ணுமா. ஏம்மா உனக்கும் வாங்க ஒரு பீஸ் எடுத்துக்கம்மா. சரி சாமி சரி சாமி. ஓகே, 4 பீஸா கட் பண்ணியாச்சு. அம்மா அம்மா அந்த பெரிய ஆம்லெட் மட்டும் எனக்கு கொடுமா, சின்ன ஆம்லெட்டே எங்க ஃப்ரெண்டுக்கு கொடுத்துருமா. இன்னொன்னு இருக்குல்ல, அதை நீ சாப்பிட்டுக்கம்மா. வேணா சாமி, 3 பேரும் சாப்பிட்டீங்கன்னா சரிசமமா இருக்கும்ல. இல்லம்மா, நீ தான் கஷ்டப்பட்டு சமைச்ச, நீயே சாப்பிடுமா, கொஞ்சம் உனக்கும் பிடிக்கும்ல. ஓகேம்மா, okay, tata, bye bye, take care friends. நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் வீடியோ போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரும்.